நீங்க ஒரு ஆள் ADMK இல்ல, அறுபத்தாறு பேர் இருக்கிறீங்க.
பேரவைத் தலைவர் அவர்களே, எடப்பாடியார் அவர்களை வணங்கி,
இங்க உட்கார்ந்துட்டு இதெல்லாம் மிரட்டக்கூடாது. மாண்புமிகு உறுப்பினர் மிரட்டெல்லாம் விடக்கூடாது. இல்ல ஒரே ஆளு உங்க ஆள் தானே பேசுது. இல்ல இல்ல இத இதை பற்றி டிஸ்கஷன் பண்ணக்கூடாது, உட்காருங்க. என்ன நீங்க எதிர்க்கட்சி தலைவர் இருக்க, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. மாண்புமிகு உறுப்பினர் அருண்மொழி தேவன்.
மாண்புமிகு அண்ணன் எங்களுடைய அருமை எடப்பாடியார் அவர்களை வணங்கி,
இங்க அம்மன் அர்ஜுனன், நீங்க ஒரு ஆள் ADMK இல்ல, அறுபத்தாறு பேர் இருக்கிறீங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
இப்ப ரெண்டு நாளையில அறுபத்தாறு பேருக்கும் துணை கேள்வி கொடுக்க முடியாது. உட்கார்ந்துட்டு இதெல்லாம் மிரட்டக்கூடாது. மாண்புமிகு உறுப்பினர் இல்ல, அது ஏன் விருப்பம், உட்காருங்க. கேள்விக்கு தொடர்புள்ளதுதான் இருந்தா தான் தருவேன். மாண்புமிகு உறுப்பினர் அருள்மொழி தேவன், மிரட்டெல்லாம் விடக்கூடாது, உட்கார்ந்துட்டு பேசக்கூடாது.
மாண்புமிகு
ஏங்க அறுபத்தாறு பேர் இருக்கிற அவ்வளவு பேருக்கும் துணை கேள்வி ஆளுங்கட்சிக்கு ஒண்ணு, இங்க எதிர்கட்சிக்கு ஒண்ணு தான் தந்துகிட்டு இருக்கிறோம். இல்ல ஒரே ஆளு உங்க ஆள் தானே பேசுது. இல்ல இல்ல இத இதை பற்றி டிஸ்கஷன் பண்ணக்கூடாது, உட்காருங்க. என்ன எல்லாரும் ஒரு கேள்வி தான் துணை கேள்வி கேட்பாங்க. கேட்காத ஆட்கள் பார்த்து தான் கொடுத்துட்டு இருக்கு. நீங்க எதிர்கட்சி தலைவர் இருக்க, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. வந்திருக்க ஆளு ஒரே ஆளு அக்ரி கிருஷ்ணமூர்த்தி ரெண்டு தடவை கேட்டது ஒருக்கா கொடுத்துருக்க, அவருக்கு திரும்ப கொடுக்கல. யாரெல்லாம் திரும்ப இதுவரை கேட்காம இருக்காங்களோ அவங்கள பார்த்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுல எந்த பாகுபாடும் கிடையாது. உங்க கட்சி உறுப்பினர் பேசுவது இது மாதிரி பேசுவது நான் நடவடிக்கை எடுப்பேன். பிறகு நான் எடு நீ எடு இல்ல இல்ல அது பேசக்கூடாது, உட்கார்ந்தும் பேசக்கூடாது. கேள்வி பதில வந்து ஒரு முறை வச்சு சரியா தான் போயிட்டு இருக்கு. எல்லாத்திலையுமே ஜனநாயக முறைப்படி, சட்டப்படி, விதிப்படி, மரபுப்படி தான் எல்லாமே நடக்கே தவிர யாருக்கும் ஆள் பார்த்து கொடுக்கல. ஆளுங்கட்சிக்கு ஒரு கேள்வி துணை கேள்வி கொடுத்தா அடுத்த கேள்வி இங்க எதிர்கட்சிக்கு தான் வருது. இதுல ஒரு ஆள் மட்டும் எனக்கு தரல அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துட்டு பேசுற நாகரிகம் இல்ல. மாண்புமிகு உறுப்பினர் அருண்மொழி தேவன்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
கொடுத்துக்கிட்டு தானே இருக்கு.
எங்களுடைய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அருமையண்ணன் எடப்பாடி அவர்களை வணங்கி, புவனகிரி பேரூராட்சியில் உள்ள கள்ளிக்காட்டத்து பகுதி முழுக்க முழுக்க ஆதிதிராவிட மக்கள் வசிக்கின்ற பகுதியாகும்.